மொனராகலை மாளிகாதென்ன மகாவித்தியாலய மாணவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். இதுவரை காலமும் சுத்தமான குடிநீரின்மையால் சிரமப்பட்ட இந்த மாணவர்களின் எதிர் எதிர்பார்ப்பை ஈடேற்றும் வகையில் மொனராகலை மாளிகாதென்ன மகாவித்தியாலயத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பை அமைப்பதற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது.
மொனராகலை மாவட்டத்தில் உள்ள மாளிகாதென்ன மகா வித்தியாலயத்தில் சுமார் ஆயிரத்து முன்னூற்று நாற்பது மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இந்த மாணவர்கள் பல வருடங்களாக குடிப்பதற்கு சுத்தமான குடிநீரின்றி சிரமப்படுகின்றனர். இந்த பிரச்சினையினால் மாணவர்கள் சிலர் சிறுநீரக நோயாளர்களாக மாறியுள்ளனர். சுமார் நானூற்று ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் இந்த கிராமத்தில் வசிக்கின்றனர். குடிப்பதற்கான நீரை பணம் கொடுத்து வாங்க முடியும் என்ற போதிலும் கிராம மக்களின் பொருளாதார நிலை அதற்கு தடையாக உள்ளது. மாளிகாத்தென்ன வித்தியாலய அதிபரின் கோரிக்கைக்கமைய பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்கு கம்மெத்த நடவடிக்கை எடுத்தது. மகா சங்கத்தினரின் ஆசையுடன் இன்றைய நிகழ்வு ஆரம்பமானது. மாளிகாத்தென்ன மகா வித்தியாலய மாணவர்களுக்கும் கிராம மக்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் குடிநீர் கட்டமைப்புக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது.
සච්ච වජ්ජේන පාසු ත්වං රතනත්තය ඒතේන සච්ච වජ්ජේන පාසු ත්වං රතනත්තය.
ராஜகிரியவை சேர்ந்த மந்திரி அமரசிங்க இந்த திட்டத்துக்கான நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளார். Newsfirst செய்தி பணிப்பாளர் கயான் சம்பத் சோமச்சந்திர, மொனராகலை வலய கல்வி பணிப்பாளர் எம் கே ஹர்ஷினி சமீரா, வடல்குமர பதில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி M A D N Samarasinghe, Ilangai கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் துஷாந்த் சிறிமெவன் உள்ளிட்ட அதிதிகளுடன் கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மெத்த குழுவினர் பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අධ්‍යාපන නිලධාරියෙක් විදියට
இங்குள்ள மாணவர்கள் ஆரோக்கியமாக இல்லையாயின் ஒரு கல்வி அதிகாரியாக எம்மால் வெற்றியடைய முடியாது. ஆரோக்கியமான மாணவ செல்வங்களின் மூலமே சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அதனூடாகவே சிறந்த கல்வியை சிறந்த பிரஜைகளையும் உருவாக்க முடியும். பல பிரதேசங்களில் காணப்படும் பிரச்சினைகளை விஞ்ஞானபூர்வமாக கண்டறிந்து மாணவர்களுக்கும் பிரதேச மக்களுக்கும் நன்மையை ஏற்படுத்தும் விதமாக இந்த வேலை திட்டங்களை நீங்கள் செய்கின்றீர்கள். இதனூடாக இந்த மாணவர்களால் அவர்களின் இலக்கை நோக்கி நகர முடியும்.
යන්න පුළුවන් මේ දරුවෝ නිරෝගී වුණාම.
අපිට මහා ශක්තියක් තියෙනවා. අපිව විශ්වාස කරනවා ජනතාව.
எம்மிடம் பாரிய சக்தி ஒன்று இருக்கின்றது.
ඒ විශ්වාසය මත පදනම් කරගෙන අපි පියවර තිබ්බා මේ විදිහට අපිට පුළුවන් ආකාරයෙන් ප්‍රශ්න විසඳන්න ජනතාවත් එක්ක එකතු වෙලා.
அதுவே மக்கள். அந்த சக்திக்கு அமைய எம்மால் முடிந்த அளவுக்கு மக்களுடன் இணைந்து மக்களின் துயர் துடைப்பதற்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
මං කියන්නේ අපි හැමෝම කරන්න ඕනේ පොඩි වෙනස්කමක් කරන එක විතරයි.
சிறிய மாற்றம் ஒன்றை மாத்திரமே நாம் அனைவரும் செய்ய வேண்டும்.
ඒ වෙනස්කම කරන එක අභියෝගයක්, වෙනස්කම අඳුරගන්න එක අභියෝගයක්.
அந்த மாற்றத்தை செய்வது, மாற்றத்தை அறிந்து கொள்வதும் பாரியதொரு சவாலாகும்.
ජීවිතේ ජයග්‍රහණය කරන්න ඕන නම් අපි පොඩි පොඩි වෙනස්කම් කරන්න වෙනවා.
வாழ்வை வெற்றி கொள்ள வேண்டுமாயின் சிற்சில மாற்றங்களை செய்ய வேண்டும். அந்த மாற்றங்களினூடாகவே எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும்.
ඒ වෙනස්කම් තුලින් තමයි අපිට ඉස්සරහට යන්න පුළුවන්කම ලැබෙන්නේ.
கம்மெத்தவும் அவ்வாறான ஒன்றாகும். செய்தி அறிக்கையிடலுக்கு அப்பால் கிராமங்களுக்கு சென்று நாம் மக்களை சந்திக்கின்றோம்.
ගම්මැද්දත් එහෙම තමයි. ප්‍රවෘත්ති වාර්තාකරණයෙන් එහාට ගිහිල්ලා අපි ගමට ගිහිල්ලා ජනතාව හම්බ වෙලා කතා කරලා අඳුරාගත්ත ප්‍රශ්න ටිකත් අරගෙන ඇවිල්ලා අපි ගැන ජනතාව තියපු විශ්වාසය පදනම් කරගෙන ආරම්භ කරපු දැවැන්ත වැඩසටහනක් අපි තව වෙනස්කම් ඉස්සරහට කරනවා.
அவர்களின் பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காண முயற்சிக்கின்றோம். அது பாரியதொரு திட்டம். மேலும் பல மாற்றங்களை எதிர்காலத்தில் செய்வோம். அந்த மாற்றங்களின் ஊடாக கிடைக்கும் பலனை நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம்.
ඒ හැම වෙනස්කමකම ප්‍රතිලාභය මේ රටේ ජනතාවට ලබා දෙන්න අපි සූදානමින් ඉන්නවා.
அருந்துவதற்கு சுத்தமான குடிநீரின்றி சிரமத்தை சந்தித்த மாளிகாதென்ன பகுதி மக்களினதும் மாணவர்களினதும் வாழ்வை அழகாக்குவதே கம்மெத்தவின் இலக்காகும்.